உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில ஆர்சிபி அணி 18 வருஷம் கழிச்சு ஒரே ஒரு கப் அடிச்சிருக்காங்க. 18 வருஷமா ஆடி ஒரே ஒரு கப்பு தான் அடிச்சிருக்காங்க. அதற்கு விராட் கோலியோட ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை ஆர்சிபி அணியின் ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகாவில் இருக்க அந்த ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இதை மிகப்பெரிய அளவில் உலக அளவில் கொண்டாடிட்டு இருந்தாங்க. கப் அடிச்ச அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இதில் வெக்கக்கேடான விஷயம் என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டுக்கும், அதாவது தமிழ் மொழிக்கும் கன்னட மொழிக்கும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்கே நம்ம தமிழ் படத்தை ஒன்று ரிலீஸ் பண்ண கூடாத தடை பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே காதில் வாங்குறது இல்லை, கண்ணில் பார்க்கறதும் இல்லை. இல்லை பார்ப்பாங்க, ஆனால் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆர்சிபி அணி, அதாவது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு, அது என்னதான் ஓனர், எந்த ஓனர் யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் அந்த அணி ரெப்ரசன்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கர்நாடகா அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பார்த்தீங்கன்னா அது சென்னை தமிழ்நாடு தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. இல்லை நீ குஜராத் டைட்டன்ஸாக இருக்கட்டும், இல்லை மும்பை இந்தியன்ஸ் அணியாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி தான் விளையாடுறாங்க. அப்படி இருக்கப்ப உண்மையாகவே இங்கே இருக்க தமிழர்கள் மானமுள்ளவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை பெரிய அளவில் கொண்டாடி இருக்கக்கூடாது. சரி, கொண்டாடி ஆரம்பிச்சிட்ட, சரி ஏதோ உனக்கு 18 வருஷங்களுக்கு ஜெயிக்கிறாங்க, உனக்கு விராட் கோலி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால நீ ஸ்டேட்டஸ் போட்ட, எல்லாம் பண்ண, வீடியோ போட்ட, இன்னைக்கு எல்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் அங்கே கொண்டாடுற அளவுக்கு இங்கேயும் ஈக்குவலாக கொண்டாடினாங்க. என்னோட கன்னடா நானே பார்த்தேன், ஆர்சிபி நீ கப் அடிக்குது, ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா சரக்கை போட்டு அவன் எங்க பாட்டு ரோட்டில் கத்துறாங்க ஆர்சிபி ஆர்சிபின்ட்டு. நான் கண்ணார பார்த்தேன். ஏன்னா நான் டீ குடிக்க போனேன் தூக்கம் வராமல் போகும்போது நானும் பார்க்குறேன். ஆனால் இன்னைக்கு, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி அந்த வெற்றி கொண்டாட்டத்தை நான் விழா நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தில் 30,000 பேர் 20,000 பேர் தான் அமர முடியும். அதற்கான கெப்பாசிட்டி மட்டும் இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் அங்கே போனது பார்த்தீங்கன்னா 2-3 லட்சம் பேர் அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே இருந்திருக்காங்க. ஸ்டேடியத்துக்கு வெளியே உள்ளே இருக்கட்டும், இல்லை அந்த சுற்றுப்புறமாக இருக்கட்டும், எல்லா பகுதியிலையும் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேருக்கு மேலே தான் இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக அதிகமாக தான் இருந்திருப்பாங்க. அந்த கூட்ட நெரிசலில் பார்த்தீங்கன்னா 11 பேர் இறந்துட்டாங்க. இதை இது வரைக்கும், அதாவது 11 பேர் இறந்துட்டாங்க, 50-60 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதை பத்தி இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க இல்லை, அவங்க எல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா ஒரு வருத்தம் கூட படலை. இவங்க கப் அடிச்சோடனே எந்த டீம் பார்த்தீங்கன்னா அதிகமாக, அதாவது மும்பை இந்தியன்ஸாக இருக்கட்டும், இல்லை சிஎஸ்கே அணியாக இருக்கட்டும், இந்த ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ கடுப்பானாங்களோ இன்னைக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்சிபி அணி வெற்றி கொண்டாட்டத்தில் போய் இறந்த அந்த 11 பேருக்கா இருக்கட்டும், இல்லை அந்த காயம் அடைஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களுக்காக அவங்க ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு அவங்களுடைய வருத்தத்தை ஆர்சிபி அணி எதிராக இருக்கவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆர்சிபி அணியால தான் அந்த டீம் ஜெயிச்சிருச்சு. அந்த கொண்டாட்டத்தை பார்க்க போனால் அந்த மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு, மக்கள் மேலேயும் தப்பு இருக்குன்னு நான் தப்பு இல்லைன்னு சொல்ல வரல, அந்த அதுக்குன்னு அந்த அணி மேலே தான் முழு தவறு இருக்குன்னு நான் சொல்ல வரல.
ஒரு சரியான நடவடிக்கை எடுத்துக்கணும். ஏன்னா 30,000 பேர் தான் அங்கே இருக்க முடியும்னு தெரியுது. அதே மீறி அவ்வளோ மக்கள் போகிறாங்கன்னா அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். நிர்வாகம் அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிருக்கணும். இதற்கான மிகப்பெரிய குற்றச்சாட்டு யார் மேலே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த அந்த அரசியல்வாதிகள் மேலேயும் அங்கே இருக்க அரசு அதிகாரிகள் மேலே தான் வைக்கணும். ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சென்னையிலையும் இதே மாதிரி தான் ஏர் ஷோ ஒன்று நடத்தி மிகப்பெரிய அளவில் அதுவும் சர்ச்சையாச்சு. அந்த 10-15 லட்சம் கலந்துக்கிட்ட அந்த ஏர் ஷோலையாவது 5 பேர் தான் இறந்தாங்க. அந்த 5 பேரும் பார்த்தீங்கன்னா அதுக்கும் நம்ம வருத்தம் தெரிவித்து நம்மளும் காணொலி போட்டிருக்கோம். அதுவும் தவறான விஷயம்தான். அந்த 5 பேர் இறந்தவங்க கூட ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி கிடைக்காம, அதுவும் நிர்வாக சீர்கேடு. அங்கே கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு சீர்கேடு நடந்துச்சு. இங்கேயும் அதே மாதிரி நிர்வாக சீர்கேடு இது நடந்திருக்கு. இதற்கு எந்த ஒரு ஆர்சிபி ரசிகனும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் கூட போடல, வருத்தப்படவே இல்லை. இன்னும் அங்கே என்ன நடந்தது கூட அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு கூட தெரியல. இன்னும் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க ஸ்டேட்டஸ்ல போட்டுக்கிட்டு. ஏண்டா பைத்தியங்களா, நீங்கள் உண்மையாகவே மனுஷங்க தானா? கப்பு முக்கியம் தான்டா, கப்பை விட ஒருத்தனோட லைஃப் முக்கியம். ஏன்னா அங்கே அவன் அவ்வளோ அவ்வளோ ஆசையாக போயிருப்பான், விராட் கோலியை பார்க்கணும், அந்த ஸ்டேடியத்துக்கு போகணும், அந்த கொண்டாட்டத்தில் நானும் பங்கெடுத்துக்கணும்னு அவ்வளோ ஆசையாக போயிருப்பான். அவங்க வீட்டில் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, இன்னைக்கு அவன் வீட்டுக்கு இல்லை. அதுவும் ஒரு பச்சை குழந்தை, ஒரு 11 வயசு சிறுமி, ஒரு பெண், அந்த பெண்ணெல்லாம் இறந்துருக்காங்க. அவங்களாம் என்ன பாவம் பண்ணாங்க? இன்னும் சொல்ல போனால் அவங்க அந்த கொண்டாட்டத்துக்கு போகிறாங்களா, இல்லை அந்த பக்கம் வந்தவங்களா, இல்லை அந்த பக்கம் அந்த வீடு அவங்க அந்த பகுதியில் இருக்கா, என்ன கருமம் எதுன்னே தெரியல. இதற்காக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பாஜக, அதாவது கர்நாடகாவோட இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், சித்தராமையா முதலமைச்சர், அவர் மேலே பார்த்தீங்கன்னா பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பாஜக சார்ந்தவங்க, எதிர்கட்சி சார்ந்தவங்களாம் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லு அர்ஜுன் இதே மாதிரி ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போகிறப்ப ஒரு பெண் இறந்துட்டாங்க, அதற்கெல்லாம் கைது பண்ணி விசாரிச்சாங்க. அதே மாதிரி சித்தராமையாவும், அதாவது கர்நாடகாவோட முதலமைச்சரையும் விசாரிக்கணும் அப்படின்ட்டு அங்கே இருக்க பாஜக அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆர்சிபி நிர்வாகம் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 11 பேருக்கும் தலா 10 லட்சம் வழங்குவதாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்ட நெரிசலில் படுகாயம் அடைஞ்சவங்களுக்கு ஆர்சிபி கேர் அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களுக்கு நிதி வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் விட்டுருக்காங்க. நல்ல விஷயம். ஏன்னா அரசாங்கம் இதை பற்றி இது வரைக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், உத்தரவு போட்டிருக்கோம், நீதி கண்டிப்பாக 15 நாளுக்குள்ள நாங்கள் யார் இதுக்கான குற்றவாளி, நிர்வாக சீர்கேடு செஞ்சது யார் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவோன்ட்டு முதலமைச்சர் சித்தராமையா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கப்ப கர்நாடக அரசாங்கம் கூட இதை பற்றியான எந்த ஒரு அறிவிப்பும் விடாத நிலையில ஆர்சிபி அணி விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஆர்சிபி அணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம், வெற்றி கொண்டாடத்த நிகழ்ச்சி நடத்த போகிறோம், இதற்கான எந்த ஒரு அறிவிப்புமே பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திட்ட முன் உரிமையும் வாங்கலையாம், அறிவிப்பும் கொடுக்கலையாம். இது மாதிரியான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி மேலே வைக்கிறாங்க. எப்படின்னு எனக்கு புரியல. இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி, இத்தனை கிரிக்கெட் வீரர்கள், உலகம் பூரா தெரிஞ்ச வீரர்கள் இருக்கு, இந்த நிகழ்ச்சி எப்படி ஒரு அனுமதி கொடுக்காமையோ இல்லை அனுமதி கேட்காமையோ எப்படி நடந்திருக்கும்னு சத்தியமா தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்க 6 மணிக்கு நிகழ்ச்சி நடக்குது, 4 மணிக்கு இங்க இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கூட இதற்கான ஒரு எந்த ஒரு அசைவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஜாலியாக அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. விராட் கோலி கண்ணில் சிரிப்பு இருக்கு, சுத்தி இருக்க எல்லா டீம்ல இருக்க எல்லா முகத்துலையும் சிரிப்பு இருக்கு. ஏன்னா இறந்தது பொதுமக்கள், அதனால அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.